Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா தேனாம்பேட்டை. தேனாம்பேட்டையில் மவுண்ட் ரோடு, அந்த மெயின் ரோட்டில் இருந்துட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் property இருக்குது. கோபாலபுரம் நியர்னு சொல்லலாம். நீங்கள் thirty feet road, thirty feet road தான் ஒரு property பார்க்க வந்துருக்கோம். Nine hundred square feet land area, two thousand seven hundred square feet built up. இந்த பில்டிங் தான் நம்ம பார்க்க வந்துருக்க பில்டிங். மூணு ஃப்ளோர் கட்டியிருக்காங்க. கீழே டபுள் பெட்ரூம், மே கீழே வந்துட்டு சிங்கிள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம், டபுள் பெட்ரூம், மொத்தம் அஞ்சு பெட்ரூம் இருக்குது. Approval property, one year old. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். Thirty feet road. இப்போ இங்கே மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடு தேர்ட்டி ஃபீட்டாக இருந்தாலும் பக்கத்தில் ஒரு மீடியம் கிளாஸ் பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபிளான ஒரு property. இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ரெண்ட் வரணும் அப்படின்னா வாங்கிட்டு பிஜிக்கு விட்டுடலாம். இப்போ இவங்க வந்து நாற்பது லட்ச ரூபா லீஸ்க்காக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஏரியா லீஸுக்காக கொடுத்துருக்காங்க. வெளியில் நீங்கள் கார் நிறுத்திக்கலாம். ஆனால் பட் ஆனால் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வந்து மெயின் ரோடு, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வந்து மெயின் ரோடு இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மெயின் ரோடு இருக்குது. பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மெயின் ரோடு, இந்த பக்கமும் மெயின் ரோடு. ஏரியா அப்படி தான் இருக்குது. ஒரு மீடியமான ஏரியா தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட்டபிளான property வாங்கி வச்சுக்கலாம். ஃபியூச்சரில் மேபி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். Underground E B, drainage, metro water எல்லாமே இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு property எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே வந்தோடனே வந்து ஒரு கார் பார்க்கிங். கார் வந்து ஒரே ஒரு கார் தான் ஏற்ற முடியும் மேலே. வெளியில் விட்றது நல்லது. இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்குது. இது என்ட்ரன்ஸு, கார் பார்க்கிங். அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வீடியோ எப்படி இருக்குன்னு. உள்ளே வந்தோடனே ஒரு கிச்சன் இருக்குது. இந்த பக்கம் சிங்கிள் பெட்ரூம் தான் கீழே கிச்சன், ஒரு சின்ன ஹாலு, இது ஒரு பெட்ரூமு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து கொஞ்சம் லீக் ஆகிருக்கு. உள்ளே வந்து நீட்டாக வந்தீங்கன்னா உள்ளே வந்து பாத்ரூம். பாத்ரூம் நல்லா பெருசாக தான் இருக்குது. நம்ம மேலே போய் பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. உள்ளே பெட்ஸ் இருக்கிறதால இந்த வீடு நான் எடுக்கல. இது டபுள் பெட்ரூம். இதே மாதிரி தான் மேலேயும். மேலே போய் பார்க்கலாம். ஏரியா பாருங்கள், இப்படி தான் இருக்கும் ஏரியா. மேலே போகலாம். மேலே இப்போ செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். உள்ளே வந்து இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம்லேயே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. லாஸ்ட்டில் கீழே பார்த்த மாதிரி லாஸ்ட்டில் போயிட்டு பெட்ரூம் வருது.
வந்து அப்படியே வந்து இங்கே வந்துட்டு இது ஒரு பெட்ரூம்.
அது உள்ளயே இருக்கு.
இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது.
அது கொஞ்சம் உள்ள இது வருமே.
இந்த சைடில் அப்படியே கிச்சன் இருக்குது. இது ஹாலு. ஹால்லேருந்து அப்படியே அப்படியே வந்தோடனே இது வந்து கிச்சன்.
ஆ சரிங்க சார். நான் வீட்டில் தான் இருக்கேன் சார் நான்.
மேலே இப்போ நம்ம மொட்டை மாடி வரோம். டோட்டலாக வந்து nine hundred square feet land area, built up ரெண்டாயிரத்தி எழுநூறு. டெனன்ட் இருக்கிறதால நம்ம வந்து அவ்வளோவா க்ளியராக எடுக்க முடியல. இது மொட்டை மாடி. வெதர் ப்ரூஃப் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வந்து மவுண்ட் ரோட்லேருந்து பின்னாடி வேறு ஒருத்தர் இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்படி வால் மாதிரி போகுது பின்னாடி. இதுதான் பாத்ரூமாக அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே எல்லா வீட்டுக்குமே அது பாத்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இந்த property வாங்கலாம். ப்ரைஸ் வந்து two point seven five crore quote பண்ணுறாங்க. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு நான் ஒரு property கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இந்த மாதிரி உங்களோட property சேல் சேலுக்கு ரெண்டுக்கு வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் சேலை ரெண்டல் பண்ணி தரேன். Thank you.